அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நாள்தோறும் தொடர்ந்து இந்த சேனலை பார்த்து வருகின்ற உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இறந்து போனவர்கள் எந்த நிலையில் இருப்பார்கள், அதை எப்படி நாம் தெரிந்து கொள்வது, அவர்களுக்கும் நமக்கும் எப்படி தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வது, அவர்களை எப்படி நாம் தொடர்பு கொள்வது, இதையெல்லாம் விலாவரியாக தெரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கை ஒரு தெளிவான வாழ்க்கையாக, அமைதியான வாழ்க்கையாக அமையும். ஆகவே இந்த சேனலை முதலில் புதிதாக பார்க்கின்ற அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தாருங்கள், ஊக்கமும் உற்சாகமும் தாருங்கள். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய நிறைய விஷயங்களை என் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒரு அன்பர், குருஜி, என்னுடைய தாயார் இறந்து மூன்று மாதங்கள் ஆகிறது, அவர்கள் ஆன்மா சாந்தி அடைந்திருக்குமா இல்லையா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இது போல பலர் இந்த கேள்வியை தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். மனைவி இறந்து விட்டால் சாந்தி அடைந்திருக்குமா? என்னுடைய கணவர் இறந்து விட்டார், ஒரு மாதத்திற்கு முன்புதான், அவருடைய ஆன்மா சாந்தி அடைந்திருக்குமா? என்னுடைய தந்தை இறந்து விட்டார், அவருடைய ஆன்மா சாந்தி அடைந்திருக்குமா என்று பல பேர் தொடர்ந்து கேட்கிறார்கள். ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம் குடும்பத்தில் யாரோ ஒரு உறவு, அது தாயாகவோ தந்தையாகவோ கணவனாகவோ மனைவியாகவோ பிள்ளைகளாகவோ சகோதரனாகவோ யாரோ ஒருவர் இறந்து போய்விட்டால் அவர்களுடைய நிலை என்னவாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இறக்கும் போது அவர்களின் உடலில் இருந்து மனமும் ஆன்மாவும் இரண்டும் தான் வெளியேறுகிறது. இந்த தூள உடல் மட்டும் பயன்படாமல் போகிறது. இந்த தூள உடலை விட்டு வெளியேறிய அந்த ஆன்மாவும் மனமும் அந்த தூள உடலை பார்த்து நாம் இறந்து போகவில்லை என்ற எண்ணத்தில் தான் முதலில் இருக்கும். அது இறந்து போனதையே அந்த ஆன்மா நம்பாது. நாம் இறந்துட்டுமா? இல்லையே. ஆனால் ஏன் நம்மை சுற்றி எல்லோரும் அழுது கொண்டிருக்கிறார்கள், கண்ணீர் விட்டு கலங்கி கொண்டிருக்கிறார்கள்? அந்த ஆன்மா அவர்களிடமெல்லாம் சென்று, நான் இறக்கவில்லை, எனக்காக அழாதீர்கள், நான் தூங்கிக் கொண்டிருக்கிறேன், நான் இறக்கவில்லை, எழுந்து விடுவேன் என்று ஒவ்வொரு இடமும் போய் அந்த ஆன்மா தான் இறக்கவில்லை என்பதை அந்த உறவுகளிடம் எடுத்து கூறுகிறது. ஆனால் அந்த உடலை மயான காற்றுக்கு எடுத்து போய் அதை எரித்தோ புதைத்தோ விடும்போதுதான், ஆகா, நம்ம இறந்து போய்விட்டோம், இந்த உடலை விட்டு நாம் வெளியே வந்து விட்டோம் என்பதை அப்போதுதான் அது நம்புகிறது. நாற்பது ஐம்பது ஆண்டு காலம் அந்த உடலிலேயே வாழ்ந்து விட்டது. திடீரென்று உடலை விட்டு வெளியே வந்து விட்டோம் என்றால் எந்த ஆன்மாவும் தான் இறந்ததை நம்பாது. நாம் இன்னும் நல்லா நிறைய காலம் வாழ இருக்கிறோம் அல்லவா, எப்படி இறந்து விடுவோம் என்று. இரண்டாவது, உடலை புதைத்து எரித்த பிற்பாடு அது மறுபடியும் முதலில் உடலை விட்டு வெளியேறுவதை அது நம்புவதில்லை. இரண்டாவது, உடல் புதைத்து எரித்த பிற்பாடு சரி, இனி நாம் இறந்து விட்டோம் என்று அது வாழ்ந்த வீட்டிற்கு வருகிறது. வாழ்ந்த வீட்டை விட்டு போக முடியாது அல்லவா? அதனால் பல நாட்கள் அந்த வீட்டிலேயே அது வாசம் செய்கிறது. தன்னுடைய உறவுகளை, தன்னுடைய பிள்ளைகளை, தன்னுடைய கணவன் மனைவியை, தன்னுடைய தாய் தகப்பனை எப்படி விட்டு பிரிந்து போக முடியும்? அந்த பிரிவை அதனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதற்கு மனம் கலங்குகிறது, கண்ணீர் விடுகிறது, துடிக்கிறது, சோகத்தில் ஆழ்ந்து விடுகிறது. அதற்கு மனம் அமைதி இல்லாமல் அலைப்பாய்ந்த வண்ணமாவே இருக்கிறது.
பல நாட்கள் அந்த வீட்டிலேயே அது வாசம் செய்கிறது. ஆனால் தான் வாசம் செய்வதை இத்தனை ஆண்டுகள் தன்னோடு வாழ்ந்து வந்தவர்களே புரிந்து கொள்ளவில்லையே. நான் உங்களோடு தான் இருக்கிறேன், நீங்கள் என்னை பற்றி பேசுவதையெல்லாம் கேட்கிறேன், ஆனால் ஏன் என்னை புரிந்து கொள்ள மாட்டீர்கள் என்று அந்த மனம் துடித்து அலைப்பாய்ந்த வண்ணமாக கதறி கண்ணீர் விடுகிறது. பல நாட்களுக்கு அப்பால் வேறு வழி இல்லாமல் இனி இந்த உலகத்தில் நம்மால் இருக்க முடியாது, புவி உலகை விட்டு நாம் போக வேண்டிய இடத்திற்கு போயாக வேண்டும் என்ற காரணத்திற்காக ஆவி உலகம் போய் சேர்கிறது. ஆவி உலகத்தில் இருந்தால் கூட அதனுடைய மனம் அமைதி அடைவதில்லை. தான் வாழ்ந்த வாழ்க்கையை, தான் அனுபவித்த அனுபவங்களை, தன்னுடைய உறவுகளோடு இருந்த அந்த அன்பை, பாசத்தை, பிணைப்பை அதனால் மறக்க முடியாமல் அங்கேயும் அலைந்து திரிந்த வண்ணமாக தான் இருக்கிறது. நிம்மதி இல்லாமல் இருக்கிறது. இந்த நிம்மதி இல்லாமல் இருப்பதை தான் ஆன்மா சாந்தி அடையவில்லை என்று சொல்லுவோம். ஏன்னா அதனுடைய மனம் அமைதி அடையவில்லை. மனம் அமைதி அடைவதற்கு தான், மனம் சாந்தி அடைவதற்கு தான் அது விரும்புகிறது. ஆனா அதனால் முடியவில்லை. அதற்காக தான் நம்ம என்ன செய்யறோம்னா சில காரியங்களை செய்கிறோம், மாதம் மாதம் திதி தருகிறோம், எதை எதையோ செய்கிறோம். ஆனால் முழுமையான மனத்தோடு அதை செய்வதில்லை, ஏதோ கடமைக்காக செய்கிறோம். இதையெல்லாம் அங்கிருந்து பார்க்கின்ற அந்த ஆன்மா, இவர்களுக்காக நாம் எப்படியெல்லாம் வாழ்ந்தோம், நம்மை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் இருக்கிறார்களே, தன்னுடைய அன்பை பாசத்தை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லையே என்று மேலும் அது வேதனைப்படுகிறது. இங்கே அவரை பிரிந்தவர்கள், அந்த குடும்ப உறவினர்கள் மேலும் மேலும் வேதனைப்பட்டு கண்ணீர் விட்டு கதறி எழுது அதையே நினைத்து கொண்டிருக்கும் போது அந்த ஆன்மா மேலும் அதிகமான பாதிப்பை அடைகிறது. அப்ப என்ன செய்யணும்? நாம் இறந்து போனவரை பற்றி காலையும் மாலையும் தொடர்ந்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த பிரார்த்தனையினோட பலன்தான் அந்த ஆன்மாவை போய் அதனுடைய மனதை சாந்தப்படுத்த செய்யும், அசுவாசப்படுத்த செய்யும், அமைதி அடைய செய்யும். ஒரு நாளில் இரு நாளில் நடந்து விடுகின்ற விவகாரம் அல்ல இது.
ஏதோ திதி குடுத்துட்டோம், முடிஞ்சு போச்சு, ஏன்னா அவங்க வேலையை நீங்க பாக்குறீங்க இல்லையா? அது எந்த வகையிலும் பயன் தராது, பலன் தராது. நீங்கள் உங்கள் மனதில் என்ன எண்ணுகிறீர்கள், அவர்களை என்ன விதத்தில் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்பதை கூட அது புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் அந்த ஆன்மாவுக்கு உண்டு. அப்போ யார் ஒருவர் காலையும் இரவும் தொடர்ந்து அவர்களை நினைத்து பிரார்த்தனை செய்து அவர்கள் மனதை அமைதி அடைய செய்து அவர்களை ஒரு நல்ல நிலைக்கு எடுத்து வருவதற்கு அந்த குடும்ப உறுப்பினர்களால் தான் முடியுமே தவிர வேறு யாராலும் முடியாது. அந்த ஆன்மா சாந்தி அடைந்திருந்தால் அந்த குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், ஆனந்தம் இருக்கும், நல்ல காரியங்கள் நடைபெறும், நல்ல நிலையில் அவர்கள் இருப்பார்கள், உடலில் நோய் நொடிகள் இல்லாமல் இருப்பார்கள், துக்கங்களோ கஷ்டங்களோ கவலைகளோ துயரங்களோ பிரச்சனைகளோ வராது இருப்பார்கள். இதெல்லாம் ஒரு குடும்பத்தில் இருக்கிறது என்றால் அந்த ஆன்மா சாந்தி அடைந்திருக்கிறது. அது அங்கிருந்து அன்பையும் ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பையும் தருகிறது. அந்த ஆன்மா அங்கே சாந்தி அடையவில்லை என்றால் அந்த குடும்ப உறுப்பினர்கள் நிம்மதி இல்லாதிருப்பார்கள், வேதனையில் இருப்பார்கள், கவலையில் இருப்பார்கள், சோகத்தில் இருப்பார்கள், உடல் பாதிக்கப்பட்டு நோயால் அவதிப்படுவார்கள். தினந்தோறும் ஒரு பிரச்சனை அவர்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். ஒரு சிக்கலிலேயே அவர்கள் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் அவர்கள் பரிதவிப்பார்கள். இந்த நிலை இருந்தால் அந்த ஆன்மா சாந்தி அடையவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இதை பற்றி விலாவரியாக தெரிவிப்பதற்கு நேரம் இல்லை. உங்களுக்கு இதை பற்றிய சந்தேகங்கள், விளக்கங்கள் ஏதாவது தேவை என்றால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜாக அனுப்புங்கள் அல்லது வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்கள். இல்லை ஒரு குடும்பத்தில் அந்த நிம்மதி இல்லாமல் இருக்கிறோம், அந்த ஆன்மா சாந்தி அடைவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்று விருப்பப்பட்டால் என்னிடம் ஒரு கவுன்சிலிங் தேதி நாளை பெற்றுக்கொள்ளுங்கள்.
கவுன்சிலிங்க்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜை அனுப்புங்கள். உங்களுடைய பிரிந்து போன, உங்களை விட்டு போன அந்த ஆன்மா சாந்தி அடையாத வரை, அது மறுபிறப்பு எடுக்காத வரை உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதிலிருந்து வெளியே வர முடியாது. ஏன்னா அவங்க மனம் அமைதி அடையல, அவங்க மனம் சந்தோஷப்படல, அவங்க உங்களை பத்தி ஒரு விதமான தப்பான அபிப்பிராயத்தை அவர்கள் மனதில் இருக்கும். அது மனவேதனையாக, மன விருத்தியாக அது மாறும்போது அந்த எண்ண அலைகள் உங்களை வந்து தாக்கும். இது நூறு சதவிகிதம் உண்மை என்பதை ஆவி உலக ஆராய்ச்சிகள் மூலமாக மேலே இருக்கின்ற ஆன்மாக்களோடு தொடர்பு கொண்டு பேசும்போது அங்கே இருக்கின்ற அந்த ஆன்மாக்கள் கூறுகின்ற அந்த செய்திகளை எல்லாம் கேட்கும்போது, அவர்கள் அங்கே கண்ணீர் விட்டு அழும்போது அந்த குடும்பத்தார் அவர்களை கைவிட்டு விட்டார்கள் என்பது தெரிகிறது. உங்களை விட்டு பிரிந்து போனவர்களுக்கு இந்த நிலை தேவையா? அவர்களை நீங்கள் சாந்திப்படுத்த வேண்டுமா வேண்டாமா? அவர்கள் மறுபிறப்புக்கு போக வேண்டுமா வேண்டாமா என்பதையெல்லாம் நீங்களே தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்து வாருங்கள். பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு தெளிவை தரும். உயர்நிலைக்கு உங்களை அழைத்து செல்லும். ஆத்ம ஞானியாக மாறுவீர்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.